Uh, good afternoon, doctor, and to everyone who is watching this session. Uh, today we have with us Doctor Anandan, and today he'll be sharing his insight on the topic of yoga and meditation, uh, managing depression and anxiety. So let's start with the conversation, doctor. How does yoga and meditation help in managing symptoms of depression and anxiety?
Recent இயர்ஸா வேர்ல்டு வைடாவே யோகா பத்தி நிறைய ஒரு பூம் இருக்கு. நம்ம இந்தியால நேஷனல் யோகா டே இப்படிலாம் செலிப்ரேட் பண்றாங்க. யோகா மெடிடேஷன் பத்தி நிறைய மித் அண்ட் மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ one nought four degree dengue fever இருக்கிறவங்களுக்கு நீ யோகா பண்ணு, மெடிடேஷன் பண்ணு அப்படின்னு நாம சஜஸ்ட் பண்ண மாட்டோம். பாசிட்டிவா திங்க் பண்ணு, டெங்கு ஃபீவர் குறைஞ்சதுக்கு அப்புறம் நல்லானதுக்கு அப்புறம் எழுந்திருச்சு நட, பீஸ்ஃபுல்லா இரு, ரிலாக்ஸா இரு, தேவையில்லாம குழப்பிக்காத அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் மைல்டா இருந்ததுன்னா யோகா மெடிடேஷன் will help. அது மட்டும் இல்லாம ஒரு ஹெல்த்தியா நார்மலா இருக்கிற பீப்புளுக்கு ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு இன்னும் பெட்டரா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு யோகா மெடிடேஷன் உதவி பண்ணும். அதுக்கு மாறா மாடரேட் சிவியர் டிப்ரெஷன் இருக்கு, ஹெல்ப்லெஸ்னஸ், எனக்கு யாரும் உதவி இல்லை, ஒர்த்லெஸ்னஸ், ஹோப்லெஸ்னஸ், சூசைட் தாட் இப்படிலாம் இருக்கு, எதுவுமே செய்ய முடியல, இது வரைக்கும் பிடிச்ச விஷயங்கள்லாம் என்னால பண்ண முடியல அப்படின்னு இருக்கும்போது அவங்க கிட்ட போய் தேவையில்லாம குழப்பிக்காத, பாசிட்டிவா திங்க் பண்ணு, யோகா பண்ணு, மெடிடேஷன் பண்ணு அப்படின்னு சொல்றதெல்லாம் wrong approach. Moderate severe anxiety, depression, obsession இதுக்கெல்லாம் வந்து யோகா மெடிடேஷன் பண்றது வந்து பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தும். Problems aggravate the problem. But minor depression, minor anxiety, healthy பீப்புளுக்கு yoga meditation will help, and also it will help to maintain the healthy body and healthy mind. So there are a lot of myths and misconceptions about yoga and meditation, but yoga and meditation is a kind of exercise, nothing more than that. Uh, it is not a remedy for all kind of major physical and psychiatric disorders, but it is a kind of exercise. Yoga is for physical, meditation is for mental exercise. In on the whole, yoga and meditation is a good one, but it is helps for mild and moderate problems only.
இப்போ சிவியரா இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் ஹெல்ப், இனிஷியலா ட்ரக் ட்ரீட்மெண்ட், ஃபார்மகோதெரப்பி, மருந்து எடுத்துக்கணும். ரொம்ப சிவியரா இருந்ததுன்னா இசிடி, எலக்ட்ரிக் ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரிலாம் எடுக்கலாம். அதெல்லாம் சாதாரண treatments, no side effect. Shock ட்ரீட்மெண்டா அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு திரும்ப ரிலாப்ஸ் வராம இருக்கிறதுக்கு நாம யோகா மெடிடேஷன் பண்ணா அந்த ரிலாப்ஸ் வராம, டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி ரிலாப்ஸ் வராம தடுக்கலாம். பட் இனிஷியல்ல scientific professional help, tablets, medications, தேவைப்பட்ட brain stimulation like E C T, R T M S, repetitive trans magnetic stimulation, T D S, direct current stimulation, இப்படிலாம் இருக்கு. அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
How does mindfulness meditation help individuals uh, cultivate greater awareness and acceptance of their thoughts and emotions, doctor?
Recent டேஸா இந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு வைடா ரொம்ப பாப்புலரா இருக்கு. இந்த மைண்ட்ஃபுல்னஸ் காமனா காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு முன்னாடி இருந்தது. அதெல்லாம் கூட இப்போ மைண்ட்ஃபுல்னஸ் பேஸ்டு சிபிடி அப்படின்லாம் கூட சொல்றாங்க. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா கான்சியஸா எவ்ரி மினிட் எவ்ரி செகண்ட் நம்மளோட எமோஷன்ஸ், மூட், தாட், பாடியில இருக்கிற ட்ரிவியல் சென்சேஷன்ஸ், ட்ரிவியல் ஃபீலிங்ஸ் அதெல்லாம் வந்து கான்சியஸா நம்மளால அப்சர்வ் பண்ணிட்டு ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் நிதானமா, இப்போ ஒரு எழுதுறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, தூங்குறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பாடி ஃபீலிங்ஸை, நம்மளோட பிரீத்திங்கை, நம்மளோட கை காலில் பிளட் ஓடுறது, இதெல்லாம் வந்து நம்ம கான்சியஸா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து அந்த ஆக்சிஜன் பிளட்ல போகுது, உடம்புல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வெளியில வருது பிரீத்திங் சமயத்துல அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல பிரெயினுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். டெஃபினட்டா இது வந்து mindfulness mild anxiety depression help பண்ணும், மேஜருக்கும் ஹெல்ப் பண்ணும். அஸ் ஆட் ஆன் காம்ப்ளிமெண்டரி ட்ரீட்மெண்ட்னா மைண்ட்ஃபுல்னஸ் ஹெல்ப் பண்ணும். ஆனா மாடரேட் சிவியர் இருந்ததுன்னா இனிஷியலா நமக்கு வந்து pharmacotherapy, brain stimulation treatment தேவை.
How can individuals with limited mobility or uh, physical limitations still benefit from yoga and meditation practices, doctor?
Physical immobility, problems with after road traffic ஆக்சிடென்டோ இல்லை அப்படி இல்லைன்னா அவங்களுடைய எந்த அளவுக்கு பிசிக்கல் இம்மொபிலிட்டி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி
Yeah.
அவங்களுடைய ஜாயின்ட்ஸ் ஸ்ட்ரெச் பண்றது, மசில்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை it is also a part of yoga. இது ஹெல்ப் பண்ணும். பிரீத்திங் எக்ஸசைசஸ் is அதுல கைண்ட் ஆஃப் யோகா, அது ஹெல்ப் பண்ணும். பட் மெடிடேஷன் டெஃபினட்டா it will helps. But அந்த physically disabled individual should be mentally healthy. But he, he is not mentally healthy, he has some major psychiatric problem. Initially, we should treat with medications and brain stimulation treatments. Then only uh, yoga and meditation will help.
Uh, doctor, can you discuss the importance of consistency and uh, patient when uh, in uh, cooperative yoga and meditation into a mental health regimen?
Everything is brain and chemical nowadays. There is no mind. Everything is brain. Mind is nothing but function of the brain. There is millions of neurocircuits in the brain. The neurotransmitters uh, transmission between the neurons, that is called mind. But the mechanism behind yoga meditation, how it will helps for mental health அப்படின்னா, thinking alters brain biochemistry. Re- repetitive thinking in a healthy way, it, it, it helps changing the brain biochemistry. For example, some cognitive distortions, some cognitive distortion like நான் எக்ஸாம்ல ஃபெயிலா போயிட்டேன்னா நான் லைஃப்லயே ஃபெயில் அப்படின்னு அர்த்தம் இல்ல. There are many other things, எக்ஸாமை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம திங்கிங்கை டைவர்ட் பண்ணும்போது the brain chemistry will change. Repetitive thinking towards the healthy way instead of, uh, for example, uh, uh, for example, many of the people commonly used to think that exam failure suicide பண்ணிக்கிட்டான். It is not true. Hundred people failed in the same exam, but one person committed suicide. The problem is not in the environment, that brain chemistry. But we think in the, if you we, we change the vision towards that problem, the brain chemistry will change. For example, uh, loan, கடன் தொல்லையால suicide பண்ணிக்கிட்டேன், it is not the reason. There are thousands of people having multi crores business loss, they are healthy. But one lakh business loss, they commit suicide. The problem is not the loan, that is a vision towards that problem. That is decided by brain chemistry. So consistency in anything, but uh, regarding that yoga meditation in developed countries, la, behavioral addiction, addiction to gym, addiction to walking, addiction to jogging, இதெல்லாம் வந்து பிஹேவியரல் அடிக்ஷன் வந்து டெவலப்டு கண்ட்ரீஸ்ல வந்துட்டு இருக்கு. In another twenty to thirty years period இந்தியாவில் yoga addiction may come. Daily yoga பண்ணா குட் ஃபார் ஹெல்த். பட் ஒரு ஒன் வீக் யோகா பண்ணலன்னா you should be healthy. If நான் யோகா பண்ணலன்னா எனக்கு நர்வஸா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு, அன்ஈஸியா இருக்கு அப்படின்னா you are addicted to yoga. Yoga meditation கன்சிஸ்டண்டா செஞ்சா is good for health, like sleep, lifestyle changes, அது மாதிரி. ஆனா ஒரு லெவலுக்கு மேல அதை பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது வந்து அது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடும்.
Now, thank you, doctor. Thank you so much. Uh, this was very insightful session and hope people will get the benefit from this. And thank you once again, um, Doctor Anandan, for joining us today. Have a nice day, doctor.
Thank you, thank you.
Thank you so much.